anbumani நீக்கம் கொதிக்கும் பாமகவினர் ramados வீட்டிற்கு விரைந்த அதிவிரைவு படையினர். பாமக நிறுவனர் ramados இன் வீட்டிற்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதற்காக அவரது வீடு இருக்கும் தைலாபுரத்திற்கு அதிவிரைவு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். anbumaniயை பாமகவிலிருந்து நீக்கி ramados உத்தரவிட்ட நிலையில் அவரது வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ramados தனது அன்பு மகன் anbumani ramados ஐ கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கியுள்ளார். anbumani நீக்கத்திற்கு காரணமாக anbumaniயின் மீது கட்சிக்கு விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டதாக பதினாறு குற்றச்சாட்டுகளை ஒழுங்கு நடவடிக்கைகளை முன்வைத்து anbumani நீக்கப்படுகிறார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு anbumani பதிலளிக்கவில்லை. அவர் என்னை மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து ramados இடம் சீலிடப்பட்ட கவரில் நிர்வாகிகள் ஒரு கடிதத்தை கொடுத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து இரண்டு முறை கால அவகாசம் அளிக்கப்பட்டும் அவர் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை என ramados தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் ramados anbumani குறித்து பேசும்போது anbumani என்ற கலை நீக்கப்பட்டுள்ளது என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். அவர் தனி கட்சி தொடங்கலாம் என்றும் ramados தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள anbumani தான் இன்னும் பாமக தலைவர் என்ற பெயரில் அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார். இது கட்சியில் அதிகார போட்டி இன்னும் தொடர்வதை காட்டுகிறது. இந்த நீக்க அறிவிப்பிற்கு பிறகு anbumani தனது ஆதரவாளருடன் அவசர ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வருகிறார். தமிழக அரசியலில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமகவின் எதிர்காலத்திற்கு இது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் கட்சியிலிருந்து anbumani நீக்கப்பட்டது குறித்து anbumani ramados இடம் கேட்கப்பட்ட போது, எனக்கு முக்கியமான வேலைகள் நிறைய இருக்கிறது, உங்கள் கேள்விக்கு செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு பதிலளிப்பார் என கூறிவிட்டு சென்றுவிட்டார். இந்த நிலையில் பாமகவிலிருந்து anbumani நீக்கப்பட்டதற்கு நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வழக்கறிஞர் பாலு கூறுகையில், anbumaniயை நீக்கி ramados வெளியிட்ட அறிவிப்பு செல்லாது என்றும், anbumaniயை நீக்க ramados உக்கு அதிகாரமில்லை, கட்சி நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் பொதுக்குழுவால் தேர்வான தலைவருக்கே உள்ளது. வரும் தேர்தலில் வேட்பாளர்களையும் தொகுதிகளையும் anbumaniயே முடிவு செய்வார் என தெரிவித்திருந்தார். anbumaniயை நீக்கியதால் ramados மீது அவரது ஆதரவாளர்கள் கொதிப்புடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ramados வீட்டிற்கு கூடுதல் பாதுகாப்பு அளிப்பதற்காக அதிவிரைவு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர்.